வணக்கம், இது tamilwinனின் காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாணத்துக்கும் திருகோணமலைக்கும் விஜயம் செய்யவுள்ள ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் ஈரானின் முடிவு தொடர்பில் அமெரிக்கா சீனாவிடம் விடுத்துள்ள கோரிக்கை. நற்பெயருக்கு களங்கம், விசாரணை நடத்துமாறு கோரும் அரச மருத்துவர்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை அரசியலில் இருந்து அகற்ற முயற்சி, கோவிந்தன் கருணாகரம் குற்றச்சாட்டு. இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்களுக்கு இந்தியா வழங்கும் சலுகை. நைஜீரியாவிலிருந்து எரிபொருளை இறக்குமதி செய்ய முயலும் இலங்கை. உடன் தொடர்பு கொள்ளுங்கள், யாழ் மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர அறிவிப்பு. மூடி மறைக்கப்படும் செம்மணி விவகாரம், வெடிக்கவுள்ள மாபெரும் போராட்டம், மக்களுக்கான அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள்.
கொழும்புக்கு வரும் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் 25ஆம் தேதி புதன்கிழமை யாழ்ப்பாணத்துக்கும் திருகோணமலைக்கும் நேரடியாக விஜயம் செய்வார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாம் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்யும் போது அங்கு களச்சூழ்நிலை ஒழுங்காக இருக்குமானால் அவர் செம்மணி மனித புதைகுழி இருக்கும் பகுதிகளையும் நேரடியாக பார்வையிடுவார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. புதன்கிழமையன்று யாழ்ப்பாணத்தில் அவர் நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்திக்க இருக்கின்றார் என்றும் கூறப்பட்டது. இந்த சந்திப்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் Sridharan மற்றும் ரா சாணக்கியன் ஆகியோர் பங்கு பெற்றுவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏனைய எம்பிக்களுக்கு அழைப்பு அனுப்பப்பட்டிருக்கின்றதா என்பதை அறிய முடியவில்லை. அவர்களும் அழைக்கப்படக்கூடும் என கருதப்படுகின்றது. இன்று கொழும்பு வரும் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இன்று மாலை நாடாளுமன்ற குழு அறையில் நாடாளுமன்ற கட்சிகளின் தலைவர்களை ஒன்றாக சந்திக்கின்றார். எனினும் எதிர்க்கட்சி பிரமுகர்களை தனித்தனியாக அவர் சந்திக்கும் வாய்ப்புகள் குறைவு என்று கூறப்பட்டுள்ளது. ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கை வரும் அதே சமயம் இலங்கையின் பிரதமர் ஹரணி அமரசூரிய கனடாவில் ஒரு நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுவதற்காக அங்கு பயணமாகின்றார் எனவும் கூறப்படுகின்றது. அதனால் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் கொழும்பில் வந்து இறங்கிய கையோடு பிரதமருக்கும் அவருக்கு இடையில் சந்திப்பு நடப்பதற்கு வாய்ப்பு இருந்தால் மட்டுமே அந்த சந்திப்பு இடம்பெறும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹார்முஸ் நீரிணையை மூட வேண்டாம் என்று ஈரானை வலியுறுத்துமாறு அமெரிக்க ராஜாங்க செயலாளர் மார்க்கோ ரூபியோ சீனாவிடம் கோரியுள்ளார். ஈரானிய அணுசக்தி தளங்கள் மீது வாஷிங்டன் தாக்குதல்களை நடத்தியதை அடுத்து ஹார்முஸ் நீரிணையை மூடப்போவதாக ஈரான் அச்சுறுத்தியுள்ளது. அத்துடன் கச்சா எண்ணெய் மற்றும் எரிவாயு விநியோகத்தில் சுமார் 20% பங்களிப்பை கொண்டுள்ள ஹார்முஸ் நீரிணையை மூடுவதற்கான நடவடிக்கைக்கு ஈரானிய நாடாளுமன்றமும் ஒப்புதல் அளித்ததாக ஈரானின் பிரஸ் டிவி செய்தி வெளியிட்டிருந்தது. இதனையடுத்து ரூபியோ சீனாவிடம் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். ஈரான் ஹோர்முஸ் நீரிணையை மூடினால் அந்த நாடு மேற்கொள்ளும் மற்றொரு பயங்கரமான தவறாக அது இருக்கும். அது அந்த நாட்டுக்கு பொருளாதார தற்கொலையாகவே அமையும் என்று அமெரிக்க ராஜாங்க செயலாளர் தெரிவித்துள்ளார். எனினும் வாஷிங்டனில் உள்ள சீன தூதரகம் அமெரிக்க ராஜாங்க செயலாளரின் கோரிக்கை குறித்து உடனடியாக கருத்து எதனையும் தெரிவிக்கவில்லை. முன்னதாக 14 பதுங்கு குழி குண்டுகள், 24 டோமாஹாக் ஏவுகணைகள் மற்றும் 125க்கும் மேற்பட்ட இராணுவ விமானங்களை பயன்படுத்தி ஈரானின் முக்கிய அணுசக்தி தளங்களை தாம் அழித்துவிட்டதாக அமெரிக்க அதிகாரிகள் உரிமை கோரியிருந்தனர். எனினும் இந்த தாக்குதலின் பின்விளைவுகள் கடுமையானதாக இருக்கும் என்று ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமெரிக்காவை எச்சரித்துள்ளார். தமது தொழிற்சங்கத்தின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் முயற்சி குறித்து அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் விசாரணையை கோரியுள்ளது. தனது போலி கையொப்பம் மற்றும் போலி கடித தலைப்புடன் போலியான கடிதம் ஒன்று இணையத்தில் பரப்பப்படுவதாக சங்கத்தின் செயலாளர் பிரபாத் சுகததாச தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட விடயம் தொடர்பில் விசாரணையை நடத்த வேண்டும் என்று தாம் குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் கோரியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை அரசியல் அரங்கிலிருந்து அகற்ற வேண்டும் என்ற நோக்கத்துடன் தமிழரசு கட்சியினர் செயல்படுகின்றனர் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் EPRLF தலைவர் பத்மநாபாவின் 35வது தியாகிகள் தின நினைவேந்தல் முகே மாகாண உறுப்பினர் இரா துரைரெட்னம் தலைமையில் இடம்பெற்றது. உண்மையில் 35வது நினைவேந்தல் என்பது இன்றுடன் முடிந்து போவது அல்ல. காலம் காலமாக இப்படியான நினைவுகள் நினைவு கூறப்பட வேண்டிய ஒரு தேவை கட்டாயம் எங்களுக்கு இருக்கின்றது. இந்த நாட்டில் அடிமைகளாக இரண்டாம் தர பிரஜைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கும் எம் தமிழினத்தின் உரிமைகளை பெறுவதற்காக அகிம்சை ரீதியாக ஆயுத ரீதியாக போராடிய எங்களுடைய இனம் 7 சதாப்தங்களுக்கு மேலாக இன்று வரை போராடி கொண்டு இருக்கின்றார்கள். 1983ஆம் ஆண்டு நாட்டில் ஏற்பட்ட மிகப்பெரிய இன அழிப்பை தொடர்ந்து விடுதலை போராட்ட இயக்கங்கள் வீறு கொண்டு எழுந்தன. அந்த வகையில் 5 போராட்ட இயக்கங்கள் முன்னணியில் இலங்கை பேரினவாதத்திற்கும் பாதுகாப்பு படைகளுக்கும் எதிராக போரிட்டார்கள். அந்த காலகட்டத்தில் தான் இலங்கை அரசு 5 இயக்கங்களுடன் திம்பு பேச்சுவார்த்தை நடந்தது. அதில் எதுவும் நடைபெறவில்லை. போராட்டம் தொடர்ந்து தனித்தனியாக இந்த போராட்ட இயக்கங்கள் போராடினால் எங்களுடைய இலக்கை அடைய முடியாது என்ற காரணத்தினால் ஈழ தேசிய முன்னணி என்ற ஒரு கூட்டமைப்பு தோழர் பத்மநாபா உருவாகினார். அதில் சிறிசா பராட்னம், தோழர் பாலகுமார் என 3 இயக்கங்களும் ஒரே அணியாக செயற்பட்ட போது தமிழீழ விடுதலை புலிகள் அதில் இணைந்து கொண்டனர். துரதிருஷ்டவசமாக இந்த போராட்ட இயக்கங்களுக்குள் 1986ஆம் ஆண்டு முறுகல் ஏற்பட்டது. 2009ஆம் ஆண்டு வரை தமிழ் தேசிய கூட்டமைப்பில் எந்தவிதமான முரண்பாடுகளும் இல்லாமல் இருந்தது. இந்த ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதன் பின்பு அரசியல் ரீதியாக போராடிய கட்சிகளுக்குள், மிதவா கட்சிகளுக்குள் பிரச்சினை ஏற்பட்டு ஒரு திக்கு திசை தெரியாத நிலையில் கட்சிகளும் மக்களும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு ஜோர்தானின் அம்மானிலிருந்து இந்தியாவின் புதுடெல்லிக்கு இயக்கப்படும் இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானங்களில் இலங்கைக்கு பயணிக்க விரும்புவோருக்கு குறைந்த எண்ணிக்கையிலான இருக்கைகள் வழங்க இந்திய அரசு ஒப்புக்கொண்டுள்ளது. இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகம் ஒரு அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. அதன்படி இந்த வாய்ப்பை பயன்படுத்த ஆர்வமுள்ள இலங்கையர்கள் பதிவு செய்ய இலங்கை தூதரகத்தை நாடுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். ஏற்பாடுகளின்படி டெல் அவிவிலிருந்து ஜோர்தானின் அம்மானுக்கு இலவச போக்குவரத்து வழங்கப்படும். அத்துடன் அம்மானிலிருந்து புதுடெல்லிக்கான விமான பயணத்துக்கு எந்த கட்டணமும் வசூலிக்கப்படாது என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் புதுடெல்லியிலிருந்து கொழும்புக்கு செல்லும் விமானத்திற்கான பயணிகள் தங்கள் சொந்த அனுமதிச் சீட்டுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் இலங்கை தூதரகம் அறிவித்துள்ளது. இந்த பதிவுகள் 2025 ஜூன் 23 மற்றும் 24 ஆகிய திகதிகளில் மட்டுமே மேற்கொள்ளப்படும் என்று இலங்கை தூதரகம் அறிவித்துள்ளது. மத்திய கிழக்கில் அதிகரித்து வரும் பதற்றம் காரணமாக நைஜீரியாவிலிருந்து பெட்ரோலிய பொருட்களை இறக்குமதி செய்வதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய இலங்கை முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேல் ஈரான் பதற்றங்கள் அதிகரித்து வருகின்றன. எனவே எரிபொருள் விநியோகத்தில் ஏற்படக்கூடிய இடையூறுகள் குறித்தும் கவலைகள் எழுந்துள்ளன. இதன் காரணமாக மசகு எண்ணெய் விலையும் உயரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனையடுத்தே நைஜீரியா மற்றும் வேறு சில எண்ணெய் உற்பத்தி செய்யும் நாடுகளிலிருந்து மாதிரி தயாரிப்புகளை பெற்று அவற்றின் நம்பகத்தன்மையை உள்ளூர் ஆய்வகங்களில் சோதிக்குமாறு தனது அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் DA Rajakaruna தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்தில் பலத்த காற்று வீசி வருகின்ற நிலையில் அப்பகுதி மக்களுக்கு அவசர அறிவிப்பு ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் பலத்த காற்றுடன் கூடிய சீரற்ற காலநிலை காரணமாக மின்வடங்கள் அறுந்து விழக்கூடும் அபாயம் உள்ளது. எனவே இவ்வாறு மின்வடங்கள் அறுந்து விழுந்திருப்பது அவதானிக்கப்பட்டால் உடனடியாக மின்சார சபைக்கு அறிவிப்பதோடு மின்சார சபையினர் வந்து மின் இணைப்பை துண்டிக்கும் வரை அதன் அருகில் ஒருவரையும் செல்ல விடாது காத்திருந்து சமூக நலன் பேணவும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் எந்நேரமும் தொடர்பு கொள்ளக்கூடிய இலங்கை மின்சார சபையின் தொலைபேசி இலக்கம் 021 202 4444 அல்லது கீழ்வரும் பொருத்தமான பிரதேசங்களுக்கு ஏற்புடைய தொலைபேசி இலக்கங்களுடன் தொடர்பு கொள்ளுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் செம்மணியில் மாபெரும் அணையா விளக்கு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டெர்க் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தரவுள்ள நிலையில் அவரது கவனத்தை ஈர்க்கும் முகமாக குறித்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆரம்ப கட்டமாக கிழக்கில் இன்று போராட்டம் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக சாணக்கியன் தெரிவித்துள்ளார். குறித்த போராட்டத்திற்கு பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு சாணக்கியன் அழைப்பு விடுத்துள்ளதுடன் தமிழ் மக்களின் பிரச்சினைகளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டேர்க்கு எடுத்துரைக்க வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தியிருந்தார்.
இத்துடன் tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.